ராயன் வெறும் படம் கிடையாதுங்க, இது ஒரு முழுக்க திரையரங்க அனுபவம், ஒரு கம்ப்ளீட் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ். படம் நெடுக ஒவ்வொரு காட்சியில ஆடியன்ஸ் இப்படி ரியாக்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு. மகாராஜாக்கு அப்புறம் தேட்டர்ல ஒருத்தன் கத்தியை தூக்கி வெட்டும் போது கீழே இருந்து அதற்காக அவன் செய்தது நியாயம்னு கைத்தட்டி ரொம்ப நாள் ஆச்சு. அதையெல்லாம் சாத்தியமாக்கி இருக்கிறது ராயன். எஸ், இந்த ராயன் திரைப்படம் இந்த டைரக்டருடைய செகண்ட் மூவி. இயக்குனர் தனுஷ் அவர்கள் பவர் பாண்டிக்கு பிறகு எடுத்திருக்கக்கூடிய ரெண்டாவது படம். ஆனா 20 படம் எடுத்த டைரக்டரை போல மெச்சூர்டா கிராஃப்ட் அவ்வளோ கம்ப்ளீட் கான்ஃபிடன்ஸோட அணுகி இருக்கிறார். அதற்கான அவுட்புட் அவருக்கு ஒரு பெரும் சக்சஸா மாறி இருக்கு. படத்துடைய சினிமாட்டோகிராஃபி பூந்து விளையாடி இருக்கிறாங்க. அந்த ஆர்ட் ஒர்க்கா இருக்கட்டும், சாய்ஸ் ஆஃப் ஷாட்ஸா இருக்கும், வேற லெவல். படத்தின் கதை என்ன? ஒரு குட்டி குழந்தை இருக்குன்னு வைங்களேன். அந்த குட்டி குழந்தைய ஒரு அண்ணன் கையில கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், நம்ம தமிழ் சமூகத்துல அந்த அண்ணன் என்ன பண்ணுவான், கையில வாங்கும்போது தன்னோடு சேர்ந்து பிறந்த குழந்தைன்னு நினைக்காம தனக்கே பிறந்த குழந்தைன்னு நினைப்பான். அவன் தான் அண்ணன். அதுக்குதான் மூலை முடுக்குல பனி குட்டும் நாடுகள்ல பாலைவன தேசத்துல போய் தங்கச்சிக்கு கல்யாணம் ஆகணும், அக்காக்கு கல்யாண கடன் அடைக்கணும்னு இன்னமும் தம்பிகள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட குழந்தையை ஒரு பலிபீடத்துல வச்சு நரபலி தரப்போறோம்னு சொன்னா நரபலி தருவதற்கு வந்த பூசாரியை வெட்ட கூட துணிவான். ஏன்? தெய்வமே வந்தாலும் என்னை தாண்டி தாண்டா என் குழந்தை நீ தொடணும், என் தங்கச்சி தொடணும் நிப்பான். அந்த குழந்தை வளர்ந்துட்டா, தோளுக்கு தோளா நின்னுட்டா, உலகமே அந்த குழந்தைக்கும் உனக்கு எதிராக வந்துட்டா, அப்ப தங்கச்சியோட சேர்ந்து உலகத்தையே திரும்ப எதிர்ப்பான். அந்த உலகத்துல கூட பிறந்த இன்னொரு தம்பி இருந்தாலும் எதிர்ப்பான். ஏன்னா அந்த அண்ணனுக்கு அந்த குழந்தை தான் உசுறு. இவ்வளவுதாங்க கதை. இது ஸ்பாய்லர் கிடையாது. இதை நான் சொன்ன பிறகு நீங்க போய் பார்த்தாலும் நீங்கள் அறிந்து கொள்ள புரிந்து கொள்ளாத இன்னும் 1000 விஷயங்கள் இருக்குங்க. இந்தியன் 2ல மிஸ் ஆனது ராயன்ல வந்து நிறைய நிறைவு தந்தது இசை புயல் ஏ ரஹ்மானுடைய இசைங்க. 6-7 பாட்டுலாம் கிடையாதுங்க, அளவான பாட்டு, அழுத்தமான இசை, பின்னணி இசையே கிடையாது படத்துல. இசைதான் இந்த படத்தினுடைய கதையினுடைய பெரிய ஆன்மா. படம் அப்படி லேசா கொஞ்சம் பேசணும் ஆகும் போதெல்லாம் தூக்கி பிடிக்கும் ஒரு தூண்டுகோலாக இசை இருக்கிறது. சினிமாட்டோகிராஃபி பத்தி ஏற்கனவே சொல்லிட்டேன். உண்மையிலேயே சினிமா காதலர்களுக்கு ஒரு பெரிய விருந்து. இந்த கேமரா ஆங்கிள்ஸ் வந்து எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு. ரொம்ப பெரிய ஆச்சரியம். கதை மட்டுமல்ல, கதாநாயகன் மட்டுமல்ல, கதை கதாநாயகனை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கேரக்டர்ஸை உருவாக்கிய விதம், துஷாரா அந்த கதாபாத்திரத்தில் அவங்க நடிச்சிருக்கிற விதமா இருக்கட்டும், எஸ் ஜே சூர்யாவா இருக்கட்டும், வரலட்சுமியா இருக்கட்டும், காளிதாசா இருக்கட்டும், ஏங்க சந்தீப் என்ற நடிகனுக்குள்ளார இத்தனை பெரிய ஆற்றல் இருக்குன்னு உண்மையிலேயே அவருக்கே தெரிந்திருக்குமான்னு தெரியாது. இந்த படம் பூந்து விளையாடி இருக்கார். அது ஓப்பனிங்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வரக்கூடிய அந்த கானா பாடல்ல அபர்ணா அவர்களோடு காட்டக்கூடிய கெமிஸ்ட்ரி எக்ஸ்ட்ராடினரி. இவ்வளவும் இந்த கதையில இருக்க இதையும் தாண்டி இந்த கதை வந்து நம்ப தகுந்ததா, க்ளோஸ் டு ரியாலிட்டியா, கொஞ்சம் பதட்டம் நிறைந்ததா, நிறைய வன்முறைகள் நிறைந்ததா தான் இருக்கு. ஆனா இது ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஏன்னா நம்மளை சுத்தி வன்முறையாக தான் இருக்கு. வாரந்தோறும் மாதந்தோறும் நம்மளை சுத்தி எத்தனை வந்து வெட்டு கொலைகளை, கத்தி கொலைகளை, துரோகங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆதி மனிதனின் ஒரு பழைய ருசி துரோகம். நவீன காலத்திலும் மறக்கடிக்க முடியாமல் மறக்கவும் முடியாமல் எல்லோரும் தவிக்கக்கூடிய ஒரு வலி துரோகம். எல்லார் மனசுக்குள்ள இருக்கிற ஒரு ரணம் துரோகம். துரோகத்துக்கு மட்டும் ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன தெரியுமா? தோல்வி எங்கிருந்தோ ஒரு எதிரி தருவான். ஆனா துரோகம் நாம யாரை நம்புறோமோ அவன் தான் தருவான். அதனால அதுக்கு பேரு துரோகம். இப்படி ஒரு கதையை வந்து இதோடைய வேர் வந்து ராமாயணத்திலிருந்து இவங்க எடுக்கிறாங்க. ராமாயணத்துல ராவணன் அந்த எல்லாருக்கும் ஒரு தலைனா ராவணனுக்கு 10 தலை. அந்த தமிழ் மன்னனை ராவணனை பல இடங்களில் படங்களில் பாடல்களில் கொண்டாடி தீர்த்திருக்கிறோம். அந்த ராவணன் எப்ப தெரியுமா எழுந்தான்? அவன் தங்கை சூர்பனங்கைக்கு ஒரு தீங்கு வந்தபோது ராவணன் எழுந்து நின்னான். இந்த ஒரு சின்ன ஸ்பார்க்கர்ல இருந்து எடுத்து என்னம்மா கதை பண்ணியிருக்காங்க. அற்புதமான நடிப்புங்க, அசாத்தியமான ஒரு காட்சிகள்ங்க. என்ன மற்ற படங்கள் இதுக்கு முன்னாடி வந்த அசுரனா இருக்கட்டும், வடசென்னையா இருக்கட்டும், தனுஷ் படங்கள்ல எந்த அளவுக்கு வன்முறை காட்சிகள் இருக்கோ அந்த அளவுக்கு அதுல ஒரு கருத்து இருக்கும். குரலற்றவர்களின் குரலா இருக்கும். இந்த வாய்ஸ் ஆஃப் வாய்ஸ்லெஸ்ன்னு சொல்ற மாதிரி இருக்கும். கர்ணன் படத்துல அந்த ஒரு பஸ்ஸுக்காக என்னப்பா ஊர்ல ஒரு பஸ் நிக்கலன்னு பஸ்ஸே அடிச்சு உடைப்பாங்களா? அந்த பஸ் நிக்காத ஊர்க்காரனுடைய வலி அந்த ஊர்க்காரனுக்கு தான் தெரியும். என்னப்பா வடசென்னையில ஒரு பழக்க தோஷத்துக்கு போய் ஒருத்தனை வந்து கழுத்துல வந்து இதை வச்சு குத்துவாங்களாப்பா, எத்தனை குத்து முதுகுல வாங்கினவனுக்கு தான் அதோடைய வலி என்னன்னு புரியும். ஆனா இந்த படத்துல அது அந்த சோசியல் சட்டையர், அந்த சோசியல் டிராமா, அந்த சோசியல் கமெண்ட்ரி வந்து மிஸ்ஸிங். எனக்கு ஆக பிடித்த காட்சிகளில் ஒன்று அசுரன். படம் முழுக்க அற்புதமான காட்சிகள் தான். அதுல வெற்றிமாறன் ஏன் மாஸ்டர் தெரியுமா? கிளைமேக்ஸ் காட்சி, கோர்ட் ரூம், கோர்ட்டுக்குள்ளாரையே கேமரா போகல, கோர்ட்டுடைய திண்ணை, மழை பெய்யுது, சீன்ல இருக்கவங்க யாருமே நனையில, திண்ணைக்கு வெளியில டிராப்ஸ்ல இருக்கு மழை. கையில அந்த பாப்பா வச்சிருப்பாரு தனுஷ் கேரக்டர், இந்த தாயை கொஞ்சம் பிடிங்க அப்படின்னு அப்படி கொடுப்பாரு. என்னன்னா உள்ள வந்து அடுத்து நாம தான்ப்பா அப்படின்னு சொல்லிடுவாங்க, இந்த குழந்தை இப்படி கொடுங்கம்பார். அப்புறம் அந்த அவரு கென் கருணாஸை கூப்பிட்டு அவரை வந்து அந்த கில்ட்டில இருந்து கொஞ்சம் மீட்பார். இன்னும் அந்த டயலாக் போல, அந்த கடைசி டயலாக் போல, அதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணுவார். அண்ணன் வந்து கொஞ்சம் அவசரப்பட்டான், சரி அண்ணன் பண்ணதுக்கு வந்து இவங்களாவது ஒழுங்கா நியாயத்தை கொடுத்துருக்கணும், இவங்க பண்ணது தவறு தான், அதுக்கு நீ பதிலுக்கு என்ன பண்ண, உனக்கு தெரிஞ்ச வகையில நீ வந்து பழி வாங்கிட்ட, அதை பத்தி ஒன்றும் இல்லை. இவ்வளோத்தையும் பேசிட்டு கடைசியில் கிட்ட கூப்பிட்டு இன்டென்ஸாக ஒன்று சொல்லுவார், தம்பி உங்ககிட்ட காசு இருந்தால் எடுத்துக்குவானுங்க, காடு இருந்தால் பிடிங்கிருவானுங்க, ஆனால் உன்னுடைய அறிவை மட்டும் எவனாலையும் எடுக்கவே முடியாது, நல்லா படி, பெரிய இடத்துக்கு வா, அவனுங்க உனக்கு பண்ணானுங்க பாரு அந்த எந்த அநியாயத்தையும் நீ அவனுங்களுக்கு பண்ணாத முடிக்க மாட்டார், நீ மற்ற யாருக்கும் பண்ணாதன்னு சொல்லி முடிப்பார். இது படம், இதான் கருத்து. இந்த பழிவாங்கும் படலத்தின் இந்த ராயன் என்ற அந்த ஒரு வன்முறை சகாப்தத்தின் உள்ளே இந்த ஒரு சின்ன ஸ்பார்க்கை வச்சிருந்தா படம் ஒரு நிறைவான ஒரு ஃபீலிங்கை கொடுத்துருக்குங்க.
எக்ஸ்ட்ராடினரி படம். ரொம்ப நாள் கழிச்சு தேட்டரில் வந்து அப்படி ஆடியன்ஸ் ரியாக்ஷன்ஸை பார்க்கிற பொழுது இன்னும் ஒரு நம்பிக்கை வருகிறது. நடிகராக மட்டுமல்ல, இயக்குனராகவும் தனுஷ் அவர்கள் வெற்றி கொடி நாட்டியிருக்கிறார். பாடல் வெளியீட்டு விழாவிலேயே சீனியர் டைரக்டர் அவருடைய அண்ணன் செல்வராகவன் அவர்களே மேடையில் வந்து அப்படி பாராட்டினாரு. படம் பார்த்து நான் பிரமிச்சிட்டு, நானே டைரக்ட் பண்ணா கூட இப்படிலாம் வந்திருக்காது, அவன் எங்க இதெல்லாம் கத்துக்கிட்டானோ அப்படின்னு சொன்னாரு. ஒருவேளை அது ஒரு அதீத பாசத்துல கூட சொல்லலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கலைஞர்களை நம்ம அதிகமாக கொண்டாடுவோம் இல்லையா, அப்படி கூட சொல்லலாம்னு நினைச்சோம். ஆனா படத்தை பார்க்கிற பொழுது ஒருவேளை உண்மைதானோ, புதுப்பேட்டையை தாண்டி ஒருத்தர் எடுத்துட முடியுமான்னு நினைக்கிற பொழுது இதா நான் வந்துட்டேன் அப்படின்னு அவருடைய தம்பியே வந்து ராயன் என்ற ஒரு படத்தை எடுத்து அப்படி அசால்ட்டா போட்டிருக்கிறாரு. உண்மையிலேயே சொல்லப்போனா இப்படி ஒரு படத்தை வந்து இந்தியன் சினிமால இது மாதிரி ஜானர்ல நிறைய வந்திருக்கு. எல்லா வலிக்கும் வலி நிவாரண மாத்திரையே இருக்கு, துரோகத்துக்கு வலி நிவாரண மாத்திரையே கிடையாது. அந்த துரோகம் என்ற அந்த ஒரு உணர்ச்சியை எடுத்து வச்சு 1000 கதைகள் பேச முடியும். இந்தியாவில லட்சக்கணக்கான கதைகள் வந்திருக்கு, நூற்றுக்கணக்கான படங்கள் வந்திருக்கு. அதுல பெரும்பாலும் இந்த படங்கள்லாம் வெற்றி படமாக மாறுவதற்கு என்ன தெரியுமா காரணம்? நானும் துரோகத்தை சந்திச்சிருக்கேன், சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் துரோகத்தை வாழ்நாளெல்லாம் சந்திச்சிருப்பீங்க, இனிமே சந்திப்பீங்க. அது ஒரு படைப்பாக கொண்டு வந்து மக்கள் முன்னாடி படமாக கொடுத்திருக்கு. தனுஷ் குழுவினர், இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் உண்மையிலேயே ஒரு சிறந்த இசைக்கலைஞர், ஆஸ்கார் விருதை வென்றவர் என்பதை நிரூபிச்சிருக்கிறாரு. நம்ம தள்ளி போகாதே பாட்டு இருக்குல்ல, இன்ட்ரோல் பிளாக்ல ஆக்சிடென்ட் ஆகும்போது தள்ளி போகாதே பாட்டு சித் ஸ்ரீராம் வாய்ஸ்ல வந்துட்டோம்னா ஆடியன்ஸ் அப்படியே விசில் பறக்கும். இங்கேயும் அப்படி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு செகண்ட் ஹாஃப்ல, அது என்னன்னு போய் பாருங்க. சின்ன கலைவாணர் விவேக் அவர்கள் மேடையிலே சொன்னார், ஏன்பா லாரி வந்து இடிச்சா எல்லாருக்கும் ரத்தம் வரும், ஆனா சிம்பு படத்துல மட்டும்தான்டா ஏ ஆர் ரஹ்மான் பாட்டு வந்தது அப்படிம்பாரு. உண்மையிலே அது சிரிக்க வேண்டிய விஷயம் அல்ல, சிந்திக்க வேண்டிய விஷயம். இப்படி இந்த படத்திலும் ஒரு ஸ்வீட்டான சர்ப்ரைஸ் இருக்கு. இசை, கேமரா, கதை, திரைக்கதை, வசனம், நடிப்பு. எஸ் ஜே சூர்யாவை அவரு நடிப்பு அரக்கன், கத்தி வேற மாதிரி பல டைமென்ஷன்ல பார்த்துருக்கோம். இதுல இன்னொரு டைமென்ஷன் அவருக்கே இது புதுசா இருக்கும். சந்தி பூந்து விளையாடி இருக்கிறாரு. எல்லா கதாபாத்திரங்களும் ஒரு மனநிறைவான நடிப்பை தந்திருக்கிறாங்க. ஓவராலா ராயன் ஒரு முக்கியமான படமாக, நல்ல படமாக எனக்கு பிடித்திருந்தது. இதுல இன்னும் கொஞ்சம் அந்த சோசியல் டச்சும் வெற்றிமாறன் மாரி செல்வராஜ் டச் இருந்திருந்தா இன்னும் கூட இது இன்னும் நல்லா இருந்திருக்கு என்பது என் கருத்து. உங்களுக்கு படம் பிடித்திருந்ததா? இயக்குனர் தனுஷ் கிட்ட நீங்க ரசிக்கக்கூடிய விஷயம் என்ன? இந்த படத்துல நீங்க ரொம்ப ரசிச்ச விஷயங்கள் என்னென்ன? எல்லாத்தையும் உங்களுடைய கருத்துக்கள் அத்தனையும் கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.